Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்தியாவிலேருந்து எனக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து கொடுத்து விட்ருக்காங்க. யார் அப்படின்னா வந்து எங்கள் அம்மா, அண்ணன், தம்பி எல்லாருமே வந்து கொடுத்து விட்ருக்காங்க. ஏன்னா தீபாவளி வரப்போகுது இல்லை, அதுக்காண்டி வந்து எனக்கு கொடுத்து விட்ருக்காங்க. தீ அம்மா அம்மா வீட்டிலேருந்து, அண்ணன் தம்பி வீட்டிலேருந்து வந்த ஒரு சீருன்னு கூட இதை வந்து நம்ம தே வச்சுக்கலாம். அது என்னெல்லாம் வந்து கொடுத்து விட்ருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வந்து பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னென்ன கொடுத்து விட்ருக்காங்க நானே வந்து இப்போ தான் வந்து பார்க்குறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது அப்படின்னா வந்து மிளகாத்தூள். இது வந்து நம்ம குழம்புக்கு அரைப்போம்ல மிளகாத்தூள். நான் குழம்புக்கு எப்பயுமே யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் வந்து கொடுத்து விட்ருக்காங்க. நான் இந்தியாவிலேருந்து ஆல்ரெடி கொண்டு வந்திருக்கேன். அது கொஞ்சம் காலியாகிடுச்சு. அதனால் அம்மாட்ட வந்து கேட்டேன். அம்மா வந்து அரைச்சி எனக்கு வந்து கொடுத்து விட்ருக்காங்க மிளகாத்தூள். இது வந்து நான் எல்லா குழம்புக்குமே வந்து இந்த மிளகாத்தூள் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் அது வந்து அரைச்சி கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து இது வந்து ஸ்வீட்டு. இது வந்து ஸ்வீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊர் காரைக்குடியில் காரைக்குடியில் வந்து ஃபேமஸான பேக்கரி வந்து கார்மெண்ட் பேக்கரி. அந்த பேக்கரியிலேருந்து எனக்கு வந்து ஸ்வீட் வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு பிடிச்ச ஸ்வீட்லாம் நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த ஸ்வீட்லாம் எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். நம்ம இந்தியாவிலேருந்து நம்மளுக்கு வந்து பொருள் வருது அப்படின்னா வந்து அது ஒரு சந்தோஷம்தான் வந்து பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து. அது மாதிரி தான் அதே எக்ஸை எக்ஸை எக்ஸைட்மெண்ட்டு ஒரு ஹாப்பினஸ் தான் எனக்கும் வந்து இருக்குது. என்ன ஸ்வீட்னா வந்து இது வந்து நெய் மைசூர் பாக்கு. இது வந்து இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க. இது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க மைசூர் பாக்கு வந்து. என் பசங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் வந்து என்ன இருக்குன்னா வந்து இது வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பால்கோவா. அதே பேக்கரியிலே வந்து பால்கோவா. இது எல்லாமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அல்வா, இங்கே வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை அல்வா அது வந்து இதுவும் வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க. இந்த பேக்கரியில் எனக்கு வாங்குகிற எல்லா ஸ்வீட்டுமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எனக்கு வந்து வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க. அடுத்து வந்து எனக்கு வந்து இது வந்து டைஜஷனுக்கு வந்து ஜெலுசில் டானிக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. வந்து ரெண்டு பாட்டில் வந்து வாங்கியிருக்காங்க மெடிசன் வந்து. அடுத்து வந்து என் பொண்ணுக்கு வந்து மஞ்சள். இது வந்து இந்த மஞ்சள் தான் வந்து அந்த பொ என் பொண்ணு வந்து போட்டு குளிக்கும். கிட்டத்தட்ட வந்து என் பொண்ணு பிறந்ததுலேருந்து இப்போ அவளுக்கு வந்து தேர்ட்டீன் இயர்ஸு தேர்ட்டீன் இயர்ஸாகவே இந்த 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 மஞ்சள் தான் அவளுக்கு வந்து போடுறேன். வேறு எந்த மஞ்சளும் வந்து போட மாட்டேன். இந்த மஞ்சளை பற்றி உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு தனியாக வந்து போடுறேன். இந்த மஞ்சள் போட்டனால என்னென்னலாம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் தனியாக ஒரு வந்து வீடியோ போடுறேன். என் பொண்ணுக்கான மஞ்சள் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து முறுக்கு மாவு. இது வந்து தீபாவளி வருதுல்ல, அதனால எங்கள் அம்மா வந்து முறுக்கு மாவு வந்து அரைச்சே வந்து கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம எப்பயும் போல் முறுக்கு மாவுக்கு வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி எள்ளு போட்டு பிசைஞ்சு அப்படியே நம்ம முறுக்கு பிழிய வேண்டியதை. முறுக்கு மாவு அரைச்சே வந்து இதை வந்து எனக்கு வந்து கொடுத்து விட்டுட்டாங்க தீபாவளிக்கு வந்து. இதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். நான் தீபாவளி எப்போ வந்து இதை வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். அது வந்து அரைச்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து அதே பேக்கரியில் வந்து இது இந்த ரிங் முறுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த ரோல் முறுக்கு, குட்டி முறுக்கு, பூண்டு முறுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த முறுக்கு வந்து இது வந்து இது ஒரு முறுக்கு, இந்த முள்ளு முறுக்குன்னு சொல்லுவோம்ல, இது ஒரு முறுக்கு. இது ரெண்டும் எங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம். அப்புறம் இது வந்து அச்சு முறுக்கு. இது வந்து இது வந்து அச்சு முறுக்கு வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இது வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன இருக்குன்னா இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து கேட்டிருந்தேன். ஊதுபத்தி ஸ்டாண்டு நம்ம போய் சாமி ரூமில் வந்து பற்ற வைக்கிறது ஸ்டாண்டு இல்லாமல் இருந்துச்சு எனக்கு வந்து. அதனால் ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து கேட்டிருந்தேன். அது வந்து எடுத்து கொடுத்துருக்கேன், வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஏதாவது நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோம் பண்ணோம் அப்படின்னா வந்து கொஞ்சோண்டு பாக்கு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக பாக்கு வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க இதில் வந்து.
அடுத்து இது வந்து என்னென்னா வந்து பானை, சோறு பானை. இது வந்து இது வந்து இங்கே வந்து சோறு பானைலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு தக்கன வந்து ஒரு காப்படி வேகிற மாதிரி வந்து சோறு பானை வந்து கேட்டிருந்தேன். அது வந்து கொடுத்து விட்ருக்காங்க வந்து. இதே வந்து நம்ம வந்து அலுமினியத்தில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்ம ஃப்ளைட்டில் இவ்வளோ தூரம் வர்றது வந்து எப்படியும் வந்து அது வந்து டேமேஜ் ஆயிரும், நெளிஞ்சிரும், பண்ணிடும். அதனால் சில்வரில் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து எதுவும் டேமேஜ் ஆகலை, நல்லா வந்து வந்துருச்சு. அதனால் சோறு பானை வந்து கேட்டிருந்தேன், அதுவும் வந்து எடுத்து கொடுத்து விட்ருக்காங்க. அப்புறம் இது வந்து இது தோரம் பருப்பு. இது வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க தோரம் பருப்பு, சாம்பார் போடுற பருப்பு, தோரம் பருப்பு. அப்புறம் மஞ்சள் வந்து இன்னொரு டப்பா இருக்குது என் பொண்ணுக்கு. அப்புறம் மூடி, தட்டு மூடி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மூடி கொடுத்துருக்காங்க, அதையும் வச்சுக்குவோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் நிறையா இருக்குது பசங்களுக்காக வந்து. இது வந்து பொட்டு, நான் வைக்கிற பொட்டு இது வந்து அது பொட்டு வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க வந்து. நான் இந்த இந்த சைஸு பொட்டு தான் நான் வந்து வைப்பேன். அதனால் ஒரு பொட்டு அட்டை வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இங்கே வந்து கிடைக்காது, இந்த பொட்டுலாம் இங்கே வந்து கிடைக்காது. இது வந்து என்னென்னா வந்து இதுவும் வந்து அல்வா தான் வந்து, அல்வாவும் அல்வாவும் பால்கோவாவும். இது வந்து இது வந்து மருமையனுக்கு ஸ்பெஷலாக வாங்கி தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அவருக்கு பிடிச்சதுன்னு சொன்னோன்னா உடனே ஸ்பெஷலாக அவங்களுக்கு இன்னொரு பாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து இது இதுதான் வந்து ஸ்பெஷல். என்ன அப்படின்னா வந்து அதிரச மாவு. அதாவது வெல்லம், அரிசி மா அரிசி எல்லாமே சேர்த்து செஞ்சுட்டாங்க. இதை நம்ம சட்டியில் எண்ணெயை காய வச்சு அதிரசம் மாதிரி தட்டி தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அதிரச மாவு வந்து ரெடி ஆயிரும். இந்த மாவு ப்ரிப்ரேஷன் வந்து எப்படி எங்கள் அம்மா பண்ணாங்க அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இதை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து நான் இந்த இந்த மாவில் வந்து அதிரசம் வந்து செஞ்சு காட்டுறேன். தீபாவளிக்கு வந்து இப்போயே வந்து எனக்கு வந்து செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மா வந்து. இந்த மாவு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அதிரசம் வந்து, எங்கள் அம்மா செய்கிற அதிரசம் வந்து. அதனால் எனக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணி எனக்கு வந்து மாவாகவே வந்து கொடுத்து விட்டாங்க. ஏன்னா அதிரசமாவோ முறுக்காவோ செஞ்சு கொடுத்து விட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஃப்ளைட்டில் இவ்வளோ தூரம் வர்றதுனால வந்து அது வந்து நொறுங்கிரும். அது வந்து இங்கேயே வந்து சூடாக வந்து நம்ம செஞ்சே வந்து சாப்பிட்றலாம். அதனால தான் வந்து மாவை வந்து எனக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணி வந்து கொடுத்துட்டாங்க. இதை நான் எப்போ எனக்கு தேவையோ அதை நான் வந்து எடுத்து நான் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுதான் வந்து மெயினு அதிரச மாவு வந்து எனக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இது வந்து என்னென்னா வந்து ஸ்நாக்ஸ் தான் நிறைய இருக்குது. ஏன்னா பேர பசங்களுக்கு பேரங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் தான் எங்கள் அம்மா நிறைய வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா வந்து இந்த ஊர் இந்த ஊரில் வந்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து பார்க்கவே முடியாது. இது வந்து லட்டு, அதே பேக்கரியிலே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
இது வந்து லட்டு. இது வந்து என் பையனுக்கு வந்து பிடிச்ச லட்டு. இது வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. லட்டுலாம் பாருங்கள், எல்லாம் பூந்தி ஆயிடுச்சு இவ்வளோ தூரம் வந்தனால. அசிங்கி எல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் நிறையா இருக்குது பேரங்களுக்கு, இப்போ பேத்திகளுக்கு எல்லாருக்கும் வந்து. இது வந்து காரா பூந்தி. இது வந்து இதெல்லாம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் வந்து அந்த கடையில் வாங்குறது. அதனாலே எனக்கு வந்து பார்த்து பார்த்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து மிக்சரு, காரா பூந்தி மிக்சர். இது வந்து இது வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன இருக்குன்னா, இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு. இது ஒரு ஸ்டாண்டு, ஊதுபத்தி ஸ்டாண்டு. அப்புறம் இது என்னன்னா வந்து இது என்னமோ போட்டிருக்கா. இது வந்து பெப்பர் பெப்பர் பவுட்ரு. இது வந்து ஆச்சி பெப்பர் பவுட்ரு. இது வந்து பெருங்காயம், பெருங்காய கட்டி. இது நம்ம ஊரில் வந்து பெருங்காய கட்டி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது துணுண்டு போட்டாலே அவ்வளோ மணமாக இருக்கும். ரசத்துக்கு, குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து குட்டி குட்டியாக நம்ம உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து இத்தினூண்டு போட்டாலே வந்து சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த பெருங்காய கட்டி வந்து பெருங்காய தூளை விட இந்த கட்டி வந்து அவ்வளோ மணமாக இருக்கும் குழம்புக்கெலாம் வந்து. நான் இதுதான் வந்து யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே வந்து. அப்புறம் இது கொடுத்து விட்ருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து என்னென்னா, என்ன இருக்குன்னே தெரியல. பெட்டியை பிரிக்கவும் உங்களுக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து காட்டுறேன். இது வந்து இடியாப்பம் மாவு. இது வந்து இடியாப்பம் மாவு அரைச்சி வந்து கொடுத்து விட்ருக்காங்க. பச்சரிசி மாவு, இடியாப்பம் மாவு இது வந்து அரைச்சி கொடுத்து விட்ருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பெரிய பாக்ஸில் வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோதான், பெட்டி காலி ஆயிடுச்சு. இந்த பாக்ஸில் வந்து என்ன இருக்குன்ட்டு பார்ப்போம். பாக்ஸ் வந்து அப்படியே பிரிப்போம். நல்லா செல்லோ டேப்பை போட்டு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க வந்து. திங்ஸ் எதுவுமே வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் வர்றது வந்து திங்ஸ் எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகலை. எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது வந்து. எதுவும் வந்து டேமேஜ் ஆகலை, எதுவும் வேஸ்ட்டும் ஆகலை வந்து. எதுவும் வந்து உடஞ்சி போய் எதுவும் கொட்டவும் இல்லை, நீட்டாக தான் இருக்குது. ஏன்னா இது அங்கேருந்து இந்தியாவிலேருந்து வர்றதுக்கு எனக்கு போன போன வியாழக்கிழமை வந்து இந்த லக்கேஜ் வந்து போட்டு விட்டது. எனக்கு இந்த இந்த வெள்ளிக்கிழமை தான், இன்றைக்கி தான் எனக்கு வந்து லக்கேஜ் வந்து கிடச்சி. கிட்டத்தட்ட டென் டேஸ் வந்து டென் டேஸுக்கு அப்புறம் தான் இந்த பார்சல் வந்து என் கைக்கு வந்து கிடச்சிருக்கு. அதனால் வந்து எந்த பொருளும் வந்து எதுவுமே டேமேஜ் ஆகலை, அப்படியே வந்து நல்லாயிருக்கு. எப்படி இருந்துச்சோ அப்படியே வந்து நல்லாயிருக்கு. டைட்டாக இருக்குது பிரிக்கிறதுக்கு. அம்மா வீட்டில் இருந்து ஜாமான் திங்ஸ் திங்ஸ் வந்திருக்குன்றது வந்து எல்லா பஸ் பொண்ணுங்களுக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அதே ஹாப்பினஸ் தான் எனக்கும் வந்து. செம்ம டைட்டாக இருக்குது பாருங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா லன்ச் பேக். என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸ் கொண்டு போகிறதுக்கு லன்ச் பேக் வந்து நான் வேணும்னு சொல்லியிருந்தேன். அது வாங்கி கொடுத்து விட்ருங்காங்க. ஆஃபீஸ் கொண்டு போகிறதுக்கு லன்ச் பேக் இது வந்து அவங்களுக்கு. அப்புறம் வந்து என்ன இருக்குன்னா கொஞ்சம் க்ராசரி ஷாப்பு, மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. என்னென்னா இது வந்து வத்தல், நம்ம கொத்தவரங்காய் வத்தல் இது வந்து இது வாங்கியிருக்காங்க. அப்புறம் இது வந்து வடகம், வத்தல் வடகம் சொல்லுவோம்ல அந்த இது வந்து இது வந்து இது வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச பேட்டு வத்தல் இது வந்து. அடுத்து வந்து இது வந்து இது பிரியாணி இலை இது வந்து. இது வந்து குலோப்ஜாம் மாவு இது வந்து கேட்டிருந்தேன், இது வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க. அப்புறம் இது வந்து உளுந்து, இது வந்து உளுந்து, நம்ம ஊர் உளுந்து வந்து நல்லா இருக்கும், அதனால் இது கேட்டிருந்தேன், அது ஒரு பாக்கெட் வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து பட்டை மிளகா வந்து. அப்புறம் வந்து இது ஒரு வத்தல், இது ஒரு வடகம். அப்புறம் இது வந்து சீரக சம்பா ரைஸ், பிரியாணி ரைஸ். இது வந்து இங்கே வந்து சீரக சம்பா ரைஸ்லாம் இல்லை, பாஸ்மதி ரைஸ் மட்டும்தான் இங்கே வந்து இருக்கும். அதனால் வந்து சீரக சம்பா ரைஸ் வந்து கேட்டிருந்தேன், இது வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து தட்டைப்பயிறு, நம்மளுக்கு பிடிச்ச தட்டைப்பயிறு, கருவாட்டு குழம்புக்கு எல்லா இதுக்குமே வந்து இது தட்டைப்பயிறு இல்லாமல் கருவாட்டு குழம்பு எப்படி நம்ம ஊரில், அதனால் தட்டைப்பயிறு வந்து கேட்டிருந்தேன், அதனால் அது வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓமம், எல்லாத்துக்கும் நம்ம அந்த முறுக்குக்கு எல்லாத்துக்குமே போடுறது, செரிமானத்துக்கு போடுற ஓமம் அது வந்து. இது வந்து மொச்சப்பயிறு, நம்ம கருவாட்டு குழம்புக்கு மொச்சப்பயிறு புளி குழம்பு எல்லாத்துக்குமே வைக்கலாம் இதுக்கு வந்து. இது வந்து கல்பாசி, குருமாக்கெலாம் போடுறதுக்கு கேட்டிருந்தேன் அது. அப்புறம் இது வந்து வெனிலா எசன்ஸு, கேக்கு இந்த மாதிரி சாக்லேட் கேக்கு, கப் கேக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வெனிலா எசன்ஸு. அடுத்து வந்து இது ஒரு இது குலோப்ஜாம் மாவு. இது வந்து பேக்கிங் பவுட்ரு, கேக்கு குக்கீஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்கு பேக்கிங் பவுட்ரு வந்து கேட்டிருந்தோம் அது. அப்புறம் இது மொச்சப்பயிர்லேயே வந்து இன்னொரு இது மொச்சப்பயிறு. அப்புறம் இது வந்து ராகி மாவு, அணில் ராகி மாவு நல்லாயிருக்கும், அதனால் ராகி மாவு. அப்புறம் வந்து என் பசங்களுக்கு பிஸ்கட்டு, ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டு.
அப்புறம் இது வந்து கேப்ப மாவு. இது ராகி வந்து கேட்டிருந்தேன். கேப்ப மாவு இல்லை, ராகி முழுசாவே இருக்கிற ராகி. இதில் வந்து இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக இதில் இட்லி செஞ்சு உங்களுக்கு வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இதில் நல்லாயிருக்கும், இட்லி செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். அப்புறம் இது வந்து கோதுமை வந்து ரவை, சம்பா ரவை. இது வந்து உப்புமா செய்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். அதனால் இது வாங்கியிருந்தோம். அப்புறம் இது வந்து சாம்பார் பவுட்ரு. நம்ம இது இட்லி சாம்பாருக்கு இதுக்கெலாம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். மற்றபடி நம்ம ஆல்ரெடி சாம்பாருக்கெலாம் போட மாட்டேன். இந்த இட்லி சாம்பார், அதே மாதிரி வந்து சாம் இது பொங்கல் சாம்பார், இதுக்கெலாம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இந்த சாம்பார் தூள் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் தூள் வந்து. அப்புறம் இதுலலாம் வந்து என்ன இருக்குது அப்படின்ட்டா அப்படின்னா இதுலேயும் ஒரு தட்டைப்பயிறு பாக்கெட்டு. அப்புறம் வந்து இது மிளகாத்தூள், சில்லி பவுட்ரு, சில்லி பவுட்ரு ரெண்டு இருக்குது. அப்புறம் வந்து மஞ்சள், எனக்கு மஞ்சள் போட்டு குளிக்கிறதுக்கு, எனக்கு இது வந்து போட்டு குளிக்கிறதுக்கு மஞ்சள் கேட்டிருந்தேன் அது. அடுத்து வந்து இது அன்னாச்சி பூ, பட்டை வகையில் வந்து அன்னாச்சி பூ வந்து எனக்கு இங்கே கிடைக்கல, அதனால் இது வந்து நான் இது வாங்கிட்டேன் அட்டை அன்னாச்சி பூ வந்து. அடுத்து வந்து இது வந்து பட்டை, பிரியாணிக்கெலாம் போடுற பட்டை. இது வந்து தான் இது வந்து இது சுக்கு. நான் டீ போடையில் இந்த சுக்கு பொடி போட்டு தான் வந்து டீ குடிப்போம். அதை எப்படி நான் ஒரு நாள் உங்களுக்கு நான் காட்டுறேன், டீ சுக்கு பொடி வந்து எப்படி அரைக்கிறது, அரைச்சி எப்படி டீ போட்டு போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சுக்கு பொடியில் போட்டு குடித்தோம் அப்படின்னா வந்து. இதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இதுவும் வந்து ரெண்டுமே வந்து சில்லி பவுட்ரு தான் வந்து, மிளகாத்தூள் தான் வந்து. அடுத்து வந்து இது வந்து இது எள், கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு வந்து வாங்கியிருந்தேன். எள்ளு தானே இப்போ எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம் வந்து. கொழுக்கட்டைக்கு, முறுக்குக்கு எல்லாத்துக்குமே எள்ளு தேவைப்படும். அதனால் எள்ளு வாங்கியிருந்தேன், எள்ளு வாங்கி எள்ளு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு மிளகாத்தூள் பாக்கெட்டு. அடுத்து வந்து இது வந்து பேக்கிங் சோடா. இது வந்து ரெண்டுமே வந்து பேக்கிங் சோடா, இது ரெண்டு பாக்கெட்டு. அடுத்து வந்து இது வந்து ஓமோ, ஓமோ வந்து இன்னொரு பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு இந்தியாவிலேருந்து வந்த பொருட்கள் எல்லாமே வந்து பாருங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு இந்தியாவிலேருந்து வந்த பொருள் எல்லாமே வந்து. இது வந்து இன்னும் ஒரு ஒரு டூ மந்தில் வந்து தீபாவளி வருது. தீபாவளி சீரன் கூட வச்சுக்கலாம். அம்மா வீட்டிலேருந்து வந்த சீரன் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து எனக்கு தேவையான பொருள் வந்து எல்லாமே எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டியிருக்கேன். மோஸ்ட்லி நிறைய வந்து வேற பேரன் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் தான் வந்து நிறையா வந்து வந்திருக்குது. எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து காட்டிட்டேன். இதுதான் இந்தியாவிலேருந்து வந்த பொருள் வந்து பார்த்துக்கோங்க. பாய்.